மாமா இதில் தண்ணி ஊற்றுங்க மாமா, கறி உடஞ்சிரும்.
சிறப்பான இறங்கி ஓட்டம்.
இன்னுமே ஸ்லோவாகவே வச்சுக்கலாம், போதும்.
அந்த இதுலேயே வச்சிருங்க.
ரொம்ப குப்புன்னு மூட வேணாம், நீத்த மாதிரி போயிடும் குழம்பு.
அடி பிடிக்கல இல்லை, பிடிக்காது, தண்ணி இருக்கணும்.
எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
இருக்குமா? ராமர் கரண்டிலாம் வேணுமா எடுத்துகிட்டு போய் சொல்லுங்க.
சைலண்டில் போடுங்க.
நல்லா பாருங்கள், சூப்பரான ரசம் வந்து நல்ல ஜம்முன்னு தக்காளி ரசம் ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மட்டன் சிக்கன் விருந்தெல்லாம் வைக்கும் போது இந்த மாதிரி ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். எடுத்து ஊற்றிடுங்க. பாருங்க, இப்போ மட்டன் குழம்பு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ மட்டன் குழம்பு குடல் எல்லாமே செஞ்சிட்டோம். இப்போ நமக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஜீரணம் ஆகணும் அப்படின்னா நல்ல ஒரு ரசம் ஒன்று செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு 4 தக்காளி கொஞ்சம் புளியெல்லாம் போட்டு ஒரு புளிப்பாக ஒரு ரசம் ஒன்று செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். இது ஒரு 12 பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
ஒரு ஆறு எல்லாத்துக்கும் ஒரு கைப்பாடாக எல்லாத்துக்கும் ஆளு வேலை பண்ண போட்டு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சிறப்பான இறங்கி ஓட்டம்.
மாமா இதில் தண்ணி ஊற்றுங்க மாமா. பாருங்க, இதுலேயே வந்து ஒரு 4 தக்காளி போட்டுக்கலாம். நம்ம வீட்டு ரசப்பொடி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவுக்கு. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், மல்லி இலை போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுடலாம்.
அதையும் போட்டு பேசிச்சு.
அப்புறமா பாருங்க, இதில் வந்து நல்லா ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு இதையும் வந்து தட்டி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். பாய் இதை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருங்க, அது மெதுவாக எரியட்டும், ஆனால் குழம்பு சுண்டிடும், கறி உடஞ்சிரும்.
அது வந்து மைக் கனெக்ட் ஆயிருக்கு ஆடியோ பேக்.
இன்னுமே ஸ்லோவாகவே வச்சுக்கலாம், போதும்.
அந்த இதுலேயே வச்சிருங்க.
ரொம்ப குப்புன்னு மூட வேணாம், நீத்த மாதிரி போயிடும் குழம்பு. லேசாக ஆ ஆ அப்படி இருக்கட்டும்.
அடி பிடிக்கல இல்லை, பிடிக்காது, தண்ணி இருக்கணும்.
ஆமாம், தண்ணி கொடுங்க. பாருங்க, இப்போ இதை ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் வாயில் ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிடலாம், சரியா இருக்கும். பாருங்க, கடலெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதுலேயே நம்ம வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க ரசத்தை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
ஓகேம்மா. ராமர் கரண்டிலாம் வேணுமா எடுத்துகிட்டு போய் சொல்லுங்க.
இந்த நான் கொஞ்சோண்டு மட்டன் குழம்பையே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், பரவாயில்ல அதனால என்னன்ட்டு. ஏன்னா நமக்கு நம்ம பார்த்தா தான் அது எப்படின்றது தெரியும் இல்லையா?
போதும்.
ம், ரசம் வந்து இந்த மாதிரி நுரைச்சி வரட்டும், நிறைய வந்து கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் பாருங்க நுரக்கட்டி வருது, ஒரு நிமிஷம் ஆகட்டும். அப்படியே நல்லா நுரக்கட்டி வரட்டும். எடுத்து மாமா இப்படி ஊற்றுங்க, துணி எடுத்துக்கோங்க, ரெண்டு துணி எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் எடுத்து போயிட்டுமாங்க.
பாருங்க இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பாருங்க சூப்பரான ரசம் வந்து நல்ல ஜம்முன்னு தக்காளி ரசம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மட்டன் சிக்கன் விருந்தெல்லாம் வைக்கும் போது இந்த மாதிரி ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். எடுத்து ஊற்றிங்க, நல்லா பிடிச்சிக்குங்க.
முதலாமா?
ம், கீழே ரசம் கொட்டுது மாமா.
இதை ஊற்ற முடியுமா? வேறு இதில் ஊற்றிக்கலாமா? அதில் ஊற்றிக்கலாமா?
இல்லை இல்லை மாமா, அதிலே ஊற்றிடலாம், இருங்க.
வலி.
ம்.